நீங்க முளைச்சு கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே அர்ச்சுனாவா மாறிக்கொள்ளலாம்ன்றது தான் நான் சொல்ல வரேன்.
இனிமேல் ஒரு டாக்டரோ அரசாங்க நிர்வாகங்களோ பிழையே செய்யக்கூடாது.
இந்த பிரச்சனை வந்து மூடி மறைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா வந்து
எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் விட மாட்டோம்.
ஹாஸ்பிட்டலில் உள்ள வைத்தியர்களின் கவனயின்மையால் தான் என் மனைவி கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி
தம்பி அர்ஜுனா ஒரு முன்மாதிரியாக தனியாக பெருதனியாவில் இருந்து வந்து
அவர் வந்து இன்றைக்கு ஒரு மாமனிதராக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர்.
கேட்க அர்ச்சுனா டாக்டர்கிட்ட ஹெல்ப் கேட்டது நானா, அவராக முன் வந்து இல்லை, நானாக ஹெல்ப் கேட்டு தான் டாக்டர்னாலேருந்து பேராதனை போயிட்டு அப்படி இங்கே மன்னார் நான் கூப்பிட்டதால் என்னோடய பிரச்சனை என்னென்னு பார்ப்பதற்காக தான் வந்தார். வந்த இடத்துல அவர் மேல் பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரை நீதிமன்றத்திற்கு முன் இன்றைக்கு நிறுத்தப்பட்டு இன்றைக்கு அவர் துணை மூலம் 7 நாள் சிறையில் அடைக்கப்பட்டு இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறார். அதையடுத்து நேற்று மாலை 4:30 மணி அளவில் என்னை ஹாஸ்பிட்டலில் உள்ள வைத்தியர்களின் கவன இன்மையால் தான் என் மனைவி கொலை செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லி ஒருவர் கால் பண்ணி வரவழைத்து என்ன பேர் பெனிஸ்டன் லோயரா அவர்கள் எனக்கு சார்பாக பேசுகிறதாக சொல்லி அவர் அப்போ தான் பேசினா, அப்போ தான் அவரை நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்கல, அதுக்கப்புறம் கால் பண்ணேன், தொடர்பு இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் வர சொன்னார் அப்படின்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கும் மார்னிங்லேருந்து நான் கால் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒரு கால் ஆன்சர் இல்லை, யாருன்றே தெரியல அவரை. அந்த டைம் பார்த்து அந்த டைம் பேசினார், தோலை தட்டினார், விட்டு போயிட்டார்.
இதுதான் வழமையாக வடகிழக்கு மாகாணங்களில் எங்களது தமிழ் மக்களுக்கு அரசியல்
ஓ தவிர வேறு யாருக்குமே தெரியாமல் போயிருக்கும். இதுதான் உண்மை.
சிந்தியாவின் கொலை ஒருத்தருக்குமே தெரியாமல் மூடி மறைக்கப்பட்டது.
மூடி மறைக்கப்பட்டிருக்கும், மூடி மறைக்கப்பட்டது, மூடி மறைக்கப்பட்டதன் அப்புறம் அர்ஜுனா டாக்டர் வந்ததில் மட்டும்தான் இது வெளியே கொண்டு வரப்பட்டது.
அர்ஜுனாவின் வருகை தான்
இது சரியான தண்டனையை வைத்தியர்களும் கொடுக்கணும். அர்ச்சுனா டாக்டர் மேல் வீண் பழி போட்டு அவரை உள்ள அனுப்பின அவ்வளோ பேருக்குமே இந்த கொலையால் யார் யாரா பாதிக்கப்பட்டாங்களோ அவ்வளோ பேருக்குமே தண்டனை கிடைக்கணும்.
இந்த கொலைக்கு காரணமான அனைவருக்கும்.
காரணமா ஓ.
இப்படியான ஒரு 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 மாமனிதர் எங்களுக்கு கட்டாயம் தேவை. மாவட்டம் மன்னாருக்கு தேவை.
கண்டிப்பாக தேவைண்ணே. கண்டிப்பாக.
மன்னாரில் இருக்கிற ஆட்கள் ஒரு சில ஆட்கள் ஒரு ஒரு விஷயங்களை செய்யவும் விடுறாங்க இல்லை, மற்றவங்க வந்து இப்படியான விஷயங்களை செய்கிறதுக்கு தடையாகவும் இருக்கிறாங்க.
ம். தடையாக இருக்காங்க.
இதில் நிற்கிற அவ்வளோ பேரும் ஆறாக இருந்தாலும் சரி, இதே நிலைமையில் எங்களோட சகோதரங்களோ இல்லாட்டி எங்களோட தாய் தகப்பனோ எங்களோட பிள்ளைகளுக்கு இப்படி ஒன்று நடந்தால் நாங்கள் விட மாட்டோம்.
விட மாட்டோம் கண்டிப்பாக.
அப்போ இன்னொரு மாவட்டத்திலிருந்து எங்களோட யாழ்ப்பாண மாவட்டத்திலேருந்து இவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் இதை நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம்.
சந்தோஷம்.
இவருக்கு செய்தது வந்து அநீதின்னு தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இப்போ அநீதிக்கு எதிரான ஒரு வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கு.
ஓ, கிடைச்சிருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்படுறேன் நான்.
தீர்ப்பு கிடைச்ச சந்தோஷம், பிணை கிடைச்சது. ஆனால் இந்த தீர்வு வந்து சரியான தீர்வாக கிடைக்கணும். இனிமேல் ஒரு டாக்டரோ அரசாங்க நிர்வாகங்களோ பிழையே செய்யக்கூடாது. சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும். இதோட மட்டும் விட்டுட்டு விடுற விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக அந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக பல வைத்தியசாலையில் நடக்குது. இதெல்லாம் அடியோடு நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படணும் என்றால் நீதி சரியான முறையில் செயல்படுத்தப்பட வேண்டும்.
இவருக்கு கிடைச்ச அநீதி அது சரியான முறையில் தீர்வு கிடைச்சி நிரந்தர தீர்வாக கிடைக்கணும்.
வைத்தியத்துறையில் உள்ள நடக்கிற இந்த இப்படியான விடயங்களை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். மற்ற விடயங்களா சரி நாங்கள் மாற்றிக்கொள்ளலாம். இது உயிர் போனால் திருப்பி வராது. மன்னார் மாவட்டத்தில் பாரிய அளவில் இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறதாக மக்களூடாக நாங்கள் அறிகிறோம். இது வந்து நிறுத்தப்படணும். இதுக்கு காரணம் உண்மையாகவே இந்த பிரச்சனை வந்து மூடி மறைக்க வேண்டிய ஒரு விஷயமா இருந்திருக்கும். ஆனால் வைத்தியர் அர்ச்சுனா வந்து தலையிட்டதுனால இந்த சர்வதேச ரீதியில் இன்றைக்கு பேசப்பட்டு இந்த விஷயம் வந்து ஒரு மும்முரமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்தில் இவருக்கு பிணை கொடுக்கப்பட்டது வந்து உண்மைக்கு நீதி கிடைத்த வெற்றி. நீதியை நாங்கள் முன்னெடுக்கல ஒரு சில தவறுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த விதத்தில் சில விடயங்கள் நடந்தாலும் இன்றைக்கு அவர் வந்து இன்றைக்கு ஒரு மாமனிதராக போற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர். இனி வரும் காலங்களில் இளைய தலைமுறைக்கும் படித்த இளைஞர்களுக்குமான ஒரு இதை கொடுத்து நாங்கள் இந்த நாட்டையும் மக்களையும் சமூகத்தை நாங்கள் முன்னேற்றி கொண்டு போக வேண்டியது நாங்கள் அனைவருடைய கடமை என்று கேட்டு விடைபெறுகிறேன்.
இந்த ஒரு புரட்சியை உங்களது தம்பி, உங்களது அண்ணன், உங்களது சொந்தம் உங்களுக்கு ஏற்படுத்தி அந்த அறிவை ஊட்டி உங்களை ஒரு வலிமையுள்ள உணர்வுள்ள ஒரு வீர பரம்பரையாக ஆக்கியிருக்கின்றார். இனிமேல் உங்களுக்கு எங்க எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில் அடக்குமுறைகள் ஏற்படுத்தப்பட்டாலும் நீங்கள் எங்களுடன் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் துணிஞ்சு தனியாக அந்த களத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும். 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு எங்களுடைய மக்கள் படுகின்ற அவலம் சொல்லும் தரமன்று. எங்களுடைய மக்களின் துயரங்கள், அன்றாட வாழ்வில் ஏற்படும் துயரங்கள் அனைத்தும் களையப்பட வேண்டும். அன்றாட வாழ்வில் எம்மவர்களாலேயே பல மாபியா துறைகளினூடாக அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு அவர்களுடைய இறைமைகள் மறுக்கப்பட்டு இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கள் அனைத்தையும் துணிவாக எதிர்கொள்வதற்கு தம்பி அர்ஜுனா ஒரு முன்மாதிரியாக தனியாக பெருதனியாவில் இருந்து வந்து உங்களுக்காக சிறையிருந்து உங்களுக்கு அந்த துணிவை, அந்த தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார். இனிமேல் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் அர்ஜுனாவாக, ஒவ்வொரு தமிழனும் அர்ஜுனாவாக உங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் அதில் முயற்சி செய்து அதை எதிர்கொள்ள பழக வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் எந்த நிமிடமும் தயங்க வேண்டாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடன் நாங்கள் எப்பொழுதும் இருப்போம். நன்றி, வணக்கம்.
டாக்டர் அர்ச்சுனாவோட வந்து வைத்தியசாலைக்குள்ள போனது வந்து நான் தான். Dr archchuna என்ன அழைச்சோ ஏதோ செஞ்செல்லாம் நான் போகல. உங்களுக்கு எல்லா சம்பவங்களும் நீங்க பார்த்துருப்பீங்க. அவர் எதேச்சியா வாரார் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு தான் வந்து நானும் போயிருந்தேன். நான் மன்னார்ல வந்து இப்போ உங்களை மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இல்லை அப்படின்றதால எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, நான் போக கிடைச்சது.
சரி, அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். பட் இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்து கொண்ட மாதிரி அவர் சிறைச்சாலைக்கும் வந்து இங்க நடந்த ஒரு பிரச்சனை சம்பந்தமா பேசுறதுக்காக வந்துட்டு அதுக்கு பிறகு அவர் வந்து சிறைச்சாலையில் போய் 5 நாள் இருந்து போட்டு இப்போ மன்னாருக்கு வந்து பிணை கிடைக்குமா இல்லையான்னு நிறைய மக்கள் எதிர்பார்த்தீங்க. நிறைய இடங்கள்ல இருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கீங்க. எனக்கு தெரியும், நீங்க வந்து நான் கூப்பிட்டோ யார் கூப்பிட்டோ இந்த இடத்துக்கு நீங்க வரல. நீங்க எல்லாரும் டாக்டர் archchuna மேல இருக்கக்கூடிய அன்புக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அதனால இந்த பேர் வந்து எனக்கோ யாருக்கோன்றது இல்லை, டாக்டர் archchunaவுக்கானது. அவர் பிறப்பிச்ச அந்த அதுன்னு சொல்றது, அவர் ஆரம்பிச்ச ஒரு விஷயத்தை உங்களோட பிரதேசத்தில் நடக்கக்கூடிய பிள்ளைகள் வரும்போது தட்டி கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க முளைச்சு கொண்டீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே archchunaவை மாறிக்கொள்ளலாம்ன்றது தான் நான் சொல்ல வரேன். எனக்கு வந்து கிரெடிட்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த மனுஷன் வழியே வந்துட்டாரு. இனி உங்களோட பிரதேசத்தில் நடக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளை ஆரம்பத்திலே நீங்க கேட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து கட்டாயமா வந்து உங்களோட பிரதேசத்தில் கூடிய என்ன சொல்ற எதிர்காலத்தில் வந்து பெரிய பெரிய பிள்ளைகளுக்கு கொண்டே சேர்க்காதுன்றதை நான் சொல்லிக் கொள்றேன். இதுக்காக வந்திருந்த எல்லா மக்களுக்கும் மன்னார் மக்கள் சார்பாகவும் டாக்டர் archchuna சார்பாகவும் நான் கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி வந்திருந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த விஷயத்துல வந்து பேசியிருந்த சட்டத்தரணிகள், அவர் சார்பாக பேசிய சட்டத்தரணிகள் அனைவருக்கும் வந்து நான் இன்னொரு முறை நன்றி கேட்டுக்கொள்றேன். தயவு செய்து இந்த விஷயத்தை இனி பிரச்சனையா போகாம அவர் வந்து சுமூகமா போய் அந்த சிந்துஜா அப்படின்ற தங்கச்சிக்கும் இந்த விஷயம் மூலமாக ஒரு நீதி கிடைக்கணும். இன்னும் இதே மாதிரி பிரச்சனைகள் எங்கேயும் நடக்காம இருக்கணும்ன்றதுக்கு வந்து நான் கேட்டுக்கொள்றேன்.
ஆ.
மாலை போட போறாரு. மாலை போடுறதுக்காக வச்சிருக்காரு. அதுலயும் மாலை போடுறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க. ஏதாவது வித்தியாசம் காய்க்கத்தானே வந்து.
மக்கள் எல்லாமே ஓடுறாங்க, மக்கள் எல்லாமே ஓடுறாங்க. வைத்தியரை வந்து பின்பக்கமாக விட்டதாக வந்து சொல்றாங்க.
சார் வெளியே வாங்க சார், வெளியே வாங்க.
<laughs>